ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, நீ இழந்துவிட்ட சந்தோஷத்தை மீண்டும் உன்னிடத்தில் ஒப்படைக்க வேண்டுமென்றுதான் உன் அப்பன் கருப்பண்ணசாமி வந்திருக்கின்றேன். இன்று என்னிடத்திலிருந்து இதை நீ பெறாமல் சென்றுவிட்டால் மற்றபடி உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எந்த ஒரு விஷயத்திற்கும் நான் பொறுப்பாக மாட்டேன். இந்த வாழ்க்கையில் ஒருத்தரை இழந்து விட்டாய் என்று நீ மனவேதனைப்பட்டு கொண்டிருக்கிறாய் அல்லவா? அப்படிப்பட்ட நேரத்தில் நான் அதை உன்னிடத்தில் கொண்டு வந்து தரும் பொழுது நீ பெறாமல் சென்றுவிடக்கூடாது அல்லவா? அதை என்னவென்று கவனிக்காமல் விட்டுவிடக்கூடாது அல்லவா? இந்த அப்பன் நீ இழந்த ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் கொண்டு வரும் பொழுது இதற்கான உண்மையினை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய எதிர்கால வாழ்க்கையும் இதற்குள் தான் அடங்கி இருக்கிறது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, நீ என்ன இழந்தாய் என்பதை பொறுத்துதான் அது உன்னிடத்தில் எப்படி வந்து சேரப்போகிறது என்பதை நீ அறிந்து கொள்ளப் போகிறாய். உனக்கு விருப்பமான ஒன்றினைத்தான் உன் கைகளில் ஒப்படைக்கப் போகிறேன் என்பதை மறந்து விடாதே. என் பிள்ளையே, நான் என்னுடைய குழந்தையின் வாழ்க்கையில் கண்ட ஒரு உண்மையினை இப்பொழுது உனக்கு சொல்லி விடுகிறேன். என்னுடைய குழந்தை ஒன்று தீராத ஆசை கொண்டு மனதார ஒருவரை விரும்பியது. இரண்டு பேரும் நல்ல மனநிலையோடு நல்லபடியாக ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு அன்பு செலுத்தவும் தொடங்கினார்கள். ஆரம்பத்தில் உயிருக்கு உயிராக இருந்த உறவு சில நாட்களிலேயே சற்று பிரிவுகளையும் சந்தித்தது. தேவையில்லாத வாக்குவாதங்களும் சிறு சிறு பிரச்சனைகளும் இவர்களுக்குள் வந்துவிட்ட பிறகு என்ன செய்வது என்று தெரியாமல் இந்த வாழ்க்கையில் நாம் இவர்களின் மீது முழுமையான அன்பினை வைத்தோமே, இப்படி அடிக்கடி பிரச்சனைகள் வருகின்றதே, இதை நாம் கடைசி வரையில் எடுத்து சென்றால் இந்த அன்பு நம் வாழ்க்கை முழுவதும் நீடிக்குமா என்ற சந்தேகத்தையும் அது கொடுத்து விட்டது. ஆனாலும் ஆசைப்பட்ட விஷயத்தை அவ்வளவு எளிதில் விட்டுவிடக்கூடாது அல்லவா? எப்படியானாலும் மற்றவர்கள் முன்னிலையில் சிறப்பாக வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று சொல்லி என் பிள்ளை இவர்கள்தான் வாழ்க்கை என்று ஒரு முடிவினையும் எடுத்தது. ஆனால் அவர்கள் ஆசைப்பட்ட உறவோ அப்படிப்பட்ட உறவு அல்ல. அவர்களையும் தவறு என்று சொல்லிவிட முடியாது. ஆரம்பத்திலும் உயிருக்கு உயிராகவும் உண்மையாகவும் தான் இருந்தார்கள். ஆனால் மனித மனம்தானே நேரத்திற்கு நேரம் மாறிக்கொண்டே இருக்கிறது. அடுத்தவர்களின் பேச்சை கேட்டு இவர்களின் மனமானது மாறத் தொடங்கிவிட்டது. இதைவிட சிறந்த வாழ்க்கை துணை உனக்கு கிடைக்கும் என்று யாரோ ஒருவர் சொன்ன வார்த்தைக்காக இவர் தன்னுடைய உயிராக நேசித்த உறவு என்று கூட பார்க்காமல் தனியே விட்டு சென்று விட்டார்கள். நம்மை நம்பி வந்த ஒருவரை இப்படி விட்டு விட்டு செல்கின்றோமே, அதனால் இவர்களுக்கு என்னென்ன பாதிப்புகள் இருக்கும் என்று ஒரு சிறு துளி அளவு கூட அவர்கள் யோசிக்கவில்லை.
மனதில் சிறு துளி அளவு கூட உண்மையான அன்பு பாசம் என்பது இல்லாமல் போய்விட்டது. யாரை பற்றியும் எந்த கவலையும் இல்லாமல் எப்படி வேண்டுமானாலும் போகட்டும் என்று இவர்கள் நினைத்து விட்டார்கள். இப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலையில் அவர்களை பிரிந்த உறவானது இவர்கள் சென்றதற்கான காரணம் என்ன, நாம் என்ன தவறு செய்தோம், இனி நமக்கென்று யார் இருக்கிறார்கள் என்றெல்லாம் சொல்லொணாத துயரத்தில் ஆழ்ந்து விட்டார்கள். இதற்கு மேல் இந்த வாழ்க்கை வேண்டுமா, இந்த வாழ்க்கையே வேண்டாம், இத்தோடு முடித்து கொள்ளலாம் என்றும் நினைத்து விட்டது. அந்த நேரத்தில்தான் உன் அப்பன் கருப்பண்ணசாமி அந்த குழந்தைக்கு தைரியத்தை கொடுத்து வாழ்க்கை என்றால் என்ன என்பதையெல்லாம் புரிய வைத்து, ஏமாற்றத்திற்காக வாழ்க்கையை முடித்து கொள்ளக்கூடாது, உனக்குள் வைராக்கியத்தை கொண்டு உன்னை விட்டு சென்றவர்கள் முன்னிலையில் நீ சிறப்பாக வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று வாழ்க்கையில் ஒரு பிடித்தத்தினை உருவாக்கி கொடுத்தார்கள். இனி இந்த வாழ்க்கையில் நீ இவர்கள் முன்னிலையில் வாழ்ந்து காட்ட வேண்டும், எதற்காக வாழ்கிறோம் என்ற பிடித்தமே இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருந்தாயல்லவா, இப்பொழுது உனக்குள் அந்த பிடித்தத்தை இவர்கள் கொண்டு வந்து கொடுத்திருக்கிறார்கள். உனக்கு வாழ்க்கையில் இப்படித்தான் முன்னேற வேண்டும் என்ற விதி இருக்கிறது. இவர்கள் முன்னிலையில்தான் நீ முன்னேறி காட்ட வேண்டும் என்று இருக்கும் பொழுது அதற்கான சோதனைகள் எப்படி வந்தாலும் உன் அப்பன் உனக்கு துணையாக இருந்து நல்லபடியாக வாழ வைப்பேன். என்னை ஏமாற்றாமல் ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுத்திருக்கலாமே என்று கூட சில குழந்தைகள் கேட்பது உண்டு. அப்படியான உறவுகள் இருந்தாலும் அதுவெல்லாம் நீண்ட நாட்கள் நிலைக்காது. ஏனென்றால் ஒருவருடைய உண்மையான முகம் எப்பொழுதாவது வெளிப்பட்டு விடும் அல்லவா? போலியான உறவுகள் ஒரு நாளும் நீண்ட நாள் தொடர்ந்து பயணிக்காது. இப்பேற்பட்ட ஒரு உறவு உனக்காக இருந்துவிட்டு திருமணத்தில் போய் சேர்ந்தாலும் கடைசி வரை நீடித்து நிற்காது. எந்த நேரத்திலும் இவர்கள் மனதை மாற்றிக்கொள்வார்கள். இப்பொழுதே மனதை மாற்றிக்கொண்டார்கள் என்று நினைத்து சந்தோஷப்பட வேண்டும். சிறிது நாட்கள் சென்ற பிறகு இவர்களின் மனதை மாற்றிக்கொண்டார்கள். ஆனால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் ஒருபொழுதும் உன்னால் மீண்டு வர முடியாத அளவிற்கு அது துன்பங்களை கொடுத்திருக்கும். என் குழந்தையே, இதற்கு பிறகு உன்னை ஏமாற்றிச் சென்றவர்களின் வாழ்க்கை என்னவாக மாறியது தெரியுமா? ஏமாற்றியவர்கள் ஒருபுறம், ஏமாந்த என் குழந்தை ஒருபுறம். அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று யோசித்த பொழுது ஏமாற்றப்பட்ட என் குழந்தை நல்லதொரு வேலை கிடைத்து தன்னுடைய வாழ்க்கையை தன் விருப்பத்திற்கேற்ப வாழ தொடங்கிவிட்டது. அதோடு அவர்களுடைய தகுதியையும் திறமையையும் வளர்த்து கொள்ளத் தொடங்கினார்கள். அந்த நேரத்தில் இவர்கள் மீது எதையும் எதிர்பார்க்காமல் உண்மையாக அன்பினை செலுத்தக்கூடிய ஒருவர் அறிமுகமானார்கள். ஒரு கட்டத்தில் இவர்களோடு தான் வாழ்க்கை, இவர்கள் இல்லை என்றால் எதுவுமே இல்லை என்ற நிலைக்கும் அவர்கள் வந்து விட்டார்கள். ஆனாலும் இவர்களுக்கு ஒரு பயம், ஏற்கனவே ஏமாந்து போன ஒரு வாழ்க்கையை மீண்டும் இன்னொருவரிடத்தில் ஒப்படைக்க விருப்பம் இல்லை.
எத்தனையோ தடைகளை இவர்கள் சொன்ன பிறகும் கூட அந்த உறவு இவர்களை விட்டு செல்லவில்லை. இந்த உறவோடு தான் அவர்களின் வாழ்க்கை தொடர்ந்தது. இப்பொழுது அவர்கள் கடவுளுக்கு நன்றி சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். நல்ல வேளை அன்று அவர்கள் ஆரம்பத்தில் என்னை ஏமாற்றி சென்றதால் இப்பொழுது நல்ல உறவு கிடைத்திருக்கிறது. நான் சந்தோஷமாக இருக்கிறேன். இத்தனைக்கும் தெய்வம்தான் எனக்கு துணையாக நின்றது என்று இந்த கருப்பனுக்கு நன்றி சொல்லி நல்லதொரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். என் தங்கமே, இந்த அப்பன் எதற்காக இந்த கதையை சொன்னேன் என்பதை நீ புரிந்து கொண்டாயா? என் குழந்தையே, இந்த கதை உனக்கானது. உனக்கான ஒரு உறவு உனக்கே சொந்தமாக இருக்கும் பட்சத்தில் அது உன்னை விட்டு வேறு எங்கும் சென்று விடாது. அதே நேரத்தில் உனக்கு தேவையில்லாத ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் தொடருமானால் அது உண்மையானதா போலியானதா என்பதையெல்லாம் மிக விரைவாகவே உனக்கு தெரிந்துவிடும். தெய்வங்கள் எதையும் காரணமில்லாமல் உன்னுடைய வாழ்க்கையில் கொண்டு வந்து கொடுப்பது இல்லை. இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை விஷயங்களுக்கு பின்னாலும் சில உண்மைகள் எல்லாம் இருக்கத்தான் செய்கிறது. அதையெல்லாம் நீ தெரிந்து கொண்டு நீ சந்தோஷமாக வாழத் தொடங்க வேண்டும். குழந்தையே, அப்படியானால் நீயும் இதுபோன்று எப்பொழுதுமே உன்னுடைய வாழ்க்கையில் ஏமாற்றங்கள் உன்னை தொடர்ந்து வருகிறது, உன்னை விட்டுவிட்டு சென்று விட்டார்கள் என்று எண்ணிக்கொண்டு வருந்தாமல் அது உனக்காக இருந்தால் தெய்வம் நிச்சயமாக உன்னிடத்தில் ஒப்படைக்கும். அல்லது அது உனக்கானது இல்லை என்று தெரிந்துவிட்டால் அதை உன்னிடத்திலிருந்து விலக்கித்தான் வைக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எப்போதும் சந்தோஷமான மனநிலையோடு உனக்கு கிடைத்த வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழத் தொடங்க வேண்டும். இந்த அப்பன் என்றும் உன்னோடு தான் இருக்கிறேன் என்பதை மட்டும் நீ நினைவில் வைத்து கொண்டால் போதும். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.